எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மழைக்காலம் குளிர்காலத்துக்கு ஏற்ற கறி குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு இந்த கறி ரொம்ப நல்லதாங்க. அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கான். இழப்பு இருக்குது பார்த்தீங்களா? இழப்பு இருக்கிறவங்களுமே இந்த கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா இழப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருமா. மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த கறி வாங்கி சாப்பிட்டாலே போதுமாங்க. அந்த காலத்தில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி தாங்க உணவு பழக்க வழக்கத்துலேயேவும் உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணாங்க. இப்போ தான் ஆஸ்பத்திரிக்கு போனால் தான் சரியாகுது, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அரை கிலோ கறி வாங்கியிருக்குங்க. அதை பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பீஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதை பொடி தான் நல்லா கட் பண்ணதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம நல்லா ஒரு 5-6 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கரலாம். அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ குக்கரில் சேர்த்து தாங்க நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கரில் நல்லெண்ணெயை ஊற்றி எண்ணெய் காயும் அப்படியே நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, சுத்தம் பண்ணி வச்ச அந்த கறியை சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அந்த எண்ணெயிலேயே வதக்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும். வதக்கி செய்யும்போது இந்த குக்கரில் ஏன் வைக்கிறோம்னா கொஞ்சம் வேகாமல் ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா, அதனால தான் அந்த குக்கரில் வச்சா சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா மெதுவாக இருக்கும். அதனால தான் குக்கரில் வச்சிருக்கோம் வேக வைக்கிறது. நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே வதக்குனதுக்கப்புறமா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். ஏன்னா அந்த கறியில் உப்பு பிடிக்கணும் இல்லையா, அதனால் குழம்புக்கு பார்த்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கோம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து சீரகம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கையிலேயே நல்லா நசுக்கி சேர்த்துக்கிறலாங்க. நசுக்கி சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறலாம், தண்ணி ஊற்றிக்கிறலாம். ஏற்கனவே தண்ணி விட்டுருக்கு, இருந்தாலும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறலாம். ஊற்றி மூடி வச்சு விடலாம். ஒரு 5-6 விசில் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5-6 விசில் வந்தால் நல்லா கறி வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா 5-6 விசில் வந்துருச்சுங்க. அதை பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிடலாங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு 4 பல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி பழம் நல்லா வதக்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறலாங்க. கிராமத்து ஸ்டைலில் தான் இப்போது குழம்பு வைக்கிறேன். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை சேர்த்து வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தூள், தனி மல்லித்தூள் ஒரு 2.5 ஸ்பூன், குட்டி ஸ்பூனு தான், ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் காஷ்மீர் சில்லி சேர்த்து அரைச்சது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறலாங்க. மட்டன் மசாலா பார்த்திங்கன்னா வீட்டிலேயே அரைச்சது, வெஜ்ஜுக்கு நான்வெஜ்ஜு குருமா வைக்கிறதுக்காக அரைச்சி வச்சது, அது ஒரு ஸ்பூன் சேர்த்து அந்த சூட்லேயே வதக்கி அதை ஆறட்டும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம் குழம்புக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம் இது வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம அந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சிக்கிறலாம். கருவேப்பிலை நம்ம அந்த அரைச்ச விழுதுவை அப்படியே ஊற்றிக்கிறலாங்க. மசாலா வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ ஊற்றியாச்சு. மசாலா ஃபுல்லாக அரைச்சதை ஊற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வைக்க வேண்டியதாங்க. இந்த குழம்பு கொதி வரவும் நம்ம வேக வச்ச இந்த கறியை சேர்த்துக்கரலாம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்திங்கன்னா வார வாரமெல்லாம் கறியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. உப்பு சேர்த்துக்கரலாங்க கொஞ்சம். ஏற்கனவே அந்த கறியிலையும் சேர்த்துருக்கோம். இப்போ குழம்புல கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது அந்த கறி நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா குக்கரில், அதை நம்ம சேர்த்துக்கரலாம் அந்த குழம்புல. நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு ஓரளவு. இப்போ அந்த குழம்புல சேர்த்து நல்லா காயட்டுங்க குழம்பு. சாப்பாடுல அப்படியேவும் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாடு இட்லி இதுக்கெல்லாம். நான் இப்போ இட்லி தான் ஊற்ற போகிறேன். சூடாக இட்லி வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது செம்ம வேறு லெவல் தாங்க, அப்படி இருக்கும். கருப்புளுந்து இட்லி தான். இது நல்லா மல்லிகைப்பூ இட்லி குண்டு குண்டாக நல்லா சூப்பராக வந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் வார வாரம் கறி எடுக்க மாட்டாங்க. இப்போ நினச்சா கறி எடுக்கிறோம். அப்போ எல்லாம் அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. எப்போயோ ஆடி தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி தான் கறி எடுப்பாங்க. பாருங்கள், மல்லிகைப்பூ இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் குழம்பும் கறி குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சூடான இட்லியில் அந்த குழம்பு வெந்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா கிராமத்துல எல்லாம் எங்கள் ஊரில் எல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் அம்மா இந்த மாதிரி தாங்க அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே இட்லியெல்லாம் இட்லி சாப்பாடு எதாக இருந்தாலும் ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த அடுப்பில் இருக்கும்போதே கரண்டியில் மோந்து மோந்து ஊற்றி கொடுப்பாங்க. நாங்களாம் வெறும் இட்லியே சாப்பிடுவோம் பாருங்கள். அப்போ எல்லாம் ஆடி தீபாவளி ஏதோ நல்ல நாளைக்கு தான் இட்லி தோசையெல்லாம் போடுவாங்க. அப்போ கையாலேயே வெறும் கையாலேயே எடுத்து எடுத்து நடந்துக்கிட்டே சாப்பிடுவோம் இட்லி தோசையெல்லாம். அப்படியெல்லாம் சாப்பிட்ட காலம் போய் இப்போ இட்லி பார்த்தாலேவும் சலிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இட்லி தோசை டெய்லி சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க தட்டு நிறைய இட்லி தோசையை வச்சு சாப்பாடை போட்டு சாப்பிடுவாங்க. கிராமத்து வாழ்க்கையே அது ஒரு வாழ்க்கை தாங்க. பாய்.